இந்த இருசக்கர வாகன ஆம்புலன்ஸ், பைக் ஆம்புலன்ஸ் என்று சொல்லப்படுகிற இந்த ஆம்புலன்ஸ் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டு இன்றுதான் தொடங்கப்படுகிறது. ஒரு இருபத்தி ஐந்து வாகனங்களுக்கு ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் செலவு. இங்கே இரண்டு வாகனங்கள், இந்த மாதிரி ஒரு பத்து மாவட்டங்களுக்கு இந்த வாகனங்கள் இன்று அனுப்பப்படவிருக்கிறது. இந்த வாகனங்களை பொறுத்தவரை எல்லா மருந்து வசதிகளும் இதிலே உள்ளே வைப்பதற்குரிய வசதிகள் இருக்கிறது. ஆக்சிஜன் வசதி, அந்த ஓட்டு என்று சொல்லக்கூடிய ஓட்டு வசதி, அதற்கும் ஒரு சிலிண்டர் போன்ற வசதிகள் வைக்கப்பட்டிருக்கிறது. யாருக்காவது இங்கிருந்து கீழே கொண்டு போகிற வரை அல்லது இங்கிருந்து வேறு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுகிற வழியில் அவர்களுக்கு பிராணவாயு சிகிச்சை தேவைப்படும் போது அது சப்போர்ட் செய்வதற்குரிய அந்த வசதிகள், மருத்துவ வசதிகள். இன்னொன்று, அந்த இருக்கையை பொறுத்தவரை உட்கார்ந்து போவதற்கு மட்டுமல்ல, சாய்ந்து படுத்து கொண்டு போகிற அளவிலான அந்த இருக்கைகள், இப்படி பல்வேறு வசதிகளுடன் அந்த பைக் ஆம்புலன்ஸ் திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான வாகனம் இந்தியாவில் முப்பத்தி ஆறு மாநிலங்களில் எந்த மாநிலத்திலும் இல்லை என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த வாகனம் இன்றைக்கு வடிவமைக்கப்பட்டு அதை இந்த கிராமத்தில் தான் திறந்து வைக்க வேண்டும் என்று பெருமதிப்பிற்குரிய அண்ணன் ஏவா வேல் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதற்கு அவர் சொன்ன காரணம், இந்த ஜமுனாமுத்தூரை பொறுத்தவரை இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கிராமங்கள் இருக்கிறது. இருக்கிற மலை கிராமங்களிலேயே அதிகமான மலை கிராமங்களை கொண்டிருக்கிற மாவட்டம் திருவண்ணாமலை. சேலமும் திருவண்ணாமலையில் தான் அதிகமான மலைவாழ் மக்கள் வசிக்கிறார்கள். அதிகமான மலைவாழ் மக்கள் வசிக்கிற மாவட்டங்களில் முதலிடத்தில் சேலம் இருந்தாலும் இரண்டாம் இடத்தில் திருவண்ணாமலை இருந்தாலும் ஒரே இடத்தில் அதிகமான மலைவாழ் மக்கள் வசிப்பது என்பது இந்த ஜமுனாமுத்தூரில் தான். இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கிராமங்கள் உள்ளடக்கி இருக்கிற இந்த மலைப்பகுதியில் நான் இன்று காலை ஒரு இருபது முப்பது கிராமங்களை தாண்டி சென்றேன். ஆனாலும் கூட இங்கே அந்த மருத்துவ வசதிகள் மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. எல்லா மருத்துவமனைகளிலும் இந்த திட்டம் என்பது இப்போது புதிதாக செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது.